Tiruvallur தலைவர் Jayaprakash, செயலாளர் சரவணகுமார் மற்றும் இப்பள்ளியின் தாளாளர் லுலு மற்றும் இங்கு வந்திருக்கும் முன்னாள் ஆளுநர் திரு சம்பத்குமார் அவர்களே, பாண்டியன் அவர்களே, பரணிதரன் அவர்களே, வருங்கால ஆளுநர் சுரேஷ் அவர்களே மற்றும் அன்பு சகோதரர் மோத்தி அவர்களே, மிகச்சிறந்த முறையில் இன்றைக்கி நமக்கெல்லாம் வந்து இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக இன்றைக்கி இந்த செல்ல குழந்தைங்களோட செலவு பண்ணுறதுக்காக நம்ம இடையே வந்திருக்கும், நமக்கு இதெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கும் Dravidamani. ஏன்னா மறக்கவே முடியாது Dravidamani சாரை. எந்த விஷயம் எடுத்தாலும் Tiruvallur அப்படின்னாலே திராவிடமணியுடைய முகம்தான் வந்து ஞாபகம் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா ஒருத்தரால் இது பண்ண முடியாதுன்றது நல்லா தெரியும். ஏன்னா ஒரு விழாவை எடுத்து நடத்தணும் அப்படின்னாக்கா சங்கத்தினுடைய மூத்த உறுப்பினர்களும் அந்த சங்கம் ஒன்று சேர்ந்தால்தான் இவ்வளோ சிறப்பாக செய்ய முடியும். அந்த அளவுக்கு நமக்காக சிரமம் எடுத்து வந்து பண்ணியிருக்காங்கன்னா இந்த பொங்கலுக்கு அருமையான ஒரு புன்னகை பொங்கலாக பெயர் சூட்டி இன்னைக்கு வந்து செஞ்சிருக்காங்க. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேரமின்மை கருதி வந்திருக்கும் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களும் புத்தாண்டு வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொண்டு, திருவள்ளூர்னு கேட்டாலே அன்பு சகோதரிக்கு தான் வந்து ஞாபகம் வரும். ஏன்னா எம்சி பண்ணுறவங்க வந்து பேராசிரியர் அவர்கள் தான் வந்து ஞாபகம் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எங்கள் மைண்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சகோதரி தான் எங்களுக்கு வந்து ஞாபகம் வருது. அந்த அளவுக்கு வந்து மிக சிறப்பாக வடிவமைத்து கொண்டிருக்கும் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் வந்திருக்கும் குழந்தைகளுக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களையும் நல்வாழ்த்துக்களையும் உங்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
May I request our club president to kindly honor our DGND, sir. Thank you.